எவ்வளவு தைரியமான பொண்ணா இருந்தாலும் சில நாட்கள் மனச பாரமாக்கி நம்மள ரொம்பவே சோதிக்கும். ஆனா மனச போட்டு அழுத்துற ஒவ்வொரு நொடியில இருந்தும் மென்மையா வெளிவர ஒரு வழி கண்டிப்பா இருக்கு. நம்ம வீட்டு வாழ்க்கை இருக்கே, அது ஒரு நிற்காவ ஓட்டம். காலையில ஆரம்பிச்சா சமையல், பசங்க, வீட்டு வேலைன்னு பொழுது போறதே தெரியாது. இந்த பரபரப்புல சின்ன சின்ன விஷயம் கூட மனச பாரமாக்கி டென்ஷனை கொண்டு வந்து விட்டுருது. ஆனா பாருங்க, அந்த நிம்மதிங்கிறது நாம எல்லாத்தையும் விட்டுட்டு ஒரு நிமிஷம் நிக்கும்போது தான் தொடங்குது. சூடா ஒரு கப் டீய மெதுவா உறிஞ்சும்போது நம்ம மனசுக்கே அப்பாடா, இப்பதான் மூச்சே வருதுன்னு தோணும். எல்லா வேலையையும் ஒரே மூச்சுல முடிக்கணும்னு நினைக்காம அத குட்டி குட்டியா நமக்கு கஷ்டம் தராத படிகளா பிரிச்சுக்கோங்க. ஒரு நேரத்துக்கு ஒரு சின்ன வெற்றி, மெதுவா ஜெயிச்சு முன்னுக்கு போலாம். நம்மளோட மொத்த உலகத்தையும் இந்த உடம்பு தான் சுமந்துட்டு இருக்கு. ஆனா ஒரு சின்ன சோம்பல் முறிவு, லேசா உடம்ப வளைச்சா போதும், நமக்கே தெரியாம நம்மள இறுக்க பிடிச்சிருந்த பாரமெல்லாம் ஒரு பஞ்சு மாதிரி லேசாயிடும். ஒன்னே ஒண்ணு மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, எல்லாத்தையும் நீங்க ஒருத்தரே தலையில போட்டுக்க வேண்டாம். வீடு நம்ம எல்லாருக்குமானது. அப்போ அந்த பொறுப்பும் நம்ம எல்லாருக்குமானது தானே. உங்களுக்கென ஒரு குட்டி சந்தோஷ முலைய உருவாக்குங்க. உங்க மனசுக்கு முழுசா ஓய்வு கிடைக்கிற, உங்க இதயம் எல்லா பாரத்தையும் இறக்கி வச்சுட்டு புதுசா துடிக்கிற மாதிரி ஒரு இடம். மனசு ரொம்ப பாரமா இருக்கா? அப்படியே ஒரு பாட்டை கேளுங்களேன். பெரிய மியூசிக்லாம் வேணாம், உங்களுக்கு பிடிச்ச ஏதோ ஒரு சின்ன பாட்டு போதும். நாள் முழுக்க இருந்த அத்தனை பாரமும் இறங்கி மனசு லேசாகிறத நீங்களே உணர்வீங்க. முடியாதுன்னு சொல்ல பழகுங்க, அதுவும் எந்த மன உறுத்தலும் இல்லாம. நீங்க போடுற அந்த எல்லைக்கோடு நீங்க நினைச்சு பாக்குறத விட உங்க மன நிம்மதிய பத்திரமா பாதுகாக்கும். கொஞ்ச நேரம் வெளிய வாங்க. அந்த சுத்தமான காத்தையும் இளம் வெயிலையும் உடம்புல வாங்கிக்கோங்க. நம்ம மனசுக்கு தேவையான நிம்மதிய இயற்கை இப்படிதான் நமக்கு அமைதியா கொடுக்கும். உள்ளுக்குள்ள ஒரு சந்தோஷம் வரும் பாருங்க. அப்படி ஒரு வேலைய செய்யுங்க. அது ருசியா சமைக்கிறதா இருக்கலாம், மனசுக்கு பிடிச்ச மாதிரி படம் வரையறதா இருக்கலாம், இல்ல வீட்ல ஒரு சின்ன தோட்டம் போடுறதா கூட இருக்கலாம். மொத்தத்துல இந்த உலகத்தையே மறந்து கொஞ்ச நேரம் நீங்க நீங்களா இருக்கணும், அவ்வளவுதான். நம்மள புரிஞ்சுகிட்ட ஒருத்தர்கிட்ட மனசு விட்டு கொஞ்ச நேரம் பேசினா போதும், ஒரு வாரம் பட்ட கஷ்டமெல்லாம் பஞ்சா பறந்து போயிடும். பொழுது சாய்ந்து இந்த நாளோட ஓட்டம் முடியும் போது மறுபடியும் நிமிர்ந்து நில்லு. நீ நினைக்கிறத விட ஆயிரம் மடங்கு சக்தி உனக்குள்ள இருக்கு. எப்பேற்பட்ட கஷ்டத்தையும் தாங்கிக்கிற பலமும், எத்தனை தடவை விழுந்தாலும் தூசி தட்டிட்டு எழுந்து நிக்கிற தைரியமும், அதே நேரத்துல அன்பால எல்லாரையும் அரவணைக்கிற அந்த பக்குவமும், இது எல்லாமே உனக்கே தெரியாம உனக்குள்ளதான் ஒளிஞ்சிருக்கு.